மாத்தறை காணி வழக்குல வசமா சிக்கி இருக்கின்றார் பசில் ராஜபக்ச. அவர் செய்த பல நாடகங்கள் இப்போது புட்டு புட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அவருடைய பிணை ரத்து செய்யப்பட்டு அவருக்கான கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட இருக்கு. முழுமையா இந்த காணொலியை பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீதித்துறையை முட்டாளாக்குகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக இந்த காணொலியில பார்க்க முடியும். முதல் முறை என்னுடைய சேனல் பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஒரு லைக்கையும் போட்டுவிட்டால் நீங்கள் நான் போடுற காணொலிகளை உடனுக்குடன் பார்க்க முடியும் உங்களால். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரகல போராட்டத்துக்கு பிறகு நாட்டை விட்டு தப்பி சென்றிருந்தார் பசில். அமெரிக்காவில் குடியுரிமை இருக்கிறபடினால அங்கேயே தங்கிவிட்டார். இலங்கைக்கு வருவது கிடையாது, இலங்கையில் நடக்கிற வழக்குகளுக்கும் வருவதில்லை. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இடம்பெற்ற வழக்கின் போது வந்திருந்தார். இப்போ பதினான்கு மாதங்கள் கடந்து ஒரு ஆண்டு கடந்திருக்கின்ற நிலையில இருபத்தி ஓராம் தேதி வழக்கு விசாரணை இடம்பெற்றது. வழக்குக்கு வரவில்லை. இவர் மருத்துவ காரணங்களை காரணம் காட்டியிருந்தார். ஆனால் அந்த மருத்துவ காரணங்களினால் தான் இவர் சிக்கிக் கொண்டிருக்கின்றார். ஆரம்பத்துல சொல்லப்பட்ட விஷயம், இவருடைய சட்டத்தரணியால் நீதிமன்றத்துக்கு அறிவித்தது, தன்னுடைய கட்சிக்காரர் நாற்காலியில இருந்து கீழே விழுந்து அவருடைய கழுத்து மற்றும் தலைப்பகுதிக்கிடையில் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று நீதிமன்றத்துல சொல்லியிருந்தார். ஆனால் இந்த எக்ஸ்ரேல எந்த விதமான எலும்பு முறிவு சார்ந்த விஷயங்கள் இடம் பிடிக்கவில்லை. ஆனால் இவர் சிக்கிக்கொண்ட விஷயம் எங்கு என்றால் மருத்துவ அறிக்கைகளில் முரண்பாடு இருக்கிறது. இது மருத்துவருடைய கவனையினமா இல்லாவிட்டால் இவர்களுடைய கெட்ட காலமா என்று தெரியவில்லை. மருத்துவ அறிக்கையில முரண்பாடான கருத்துக்கள் இடம் பிடித்திருக்கிறது. முதல் தடவை மருத்துவ அறிக்கை தாக்கல் செய்கின்ற நேரம் தலை மற்றும் கழுத்து பகுதியில நரம்பு பாதிக்கப்பட்டது என்று சொன்னது. இரண்டாவதாக மருத்துவ அறிக்கை தாக்கல் செய்கிற நேரம் இடது பக்கம் முழுவதுமே உணர்வில்லாமல் பரலைஸ் ஆகிட்டு மருத்துவ அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவருடைய கையொப்பம் விட்டு ஒரு மருத்துவ அறிக்கை வருது. ஆனால் ஒவ்வொரு நேரமும் நோய் வந்து மாறிக்கொண்டே இருக்குது. இந்த விஷயம் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம், செப்டம்பர் மாதம் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு மருத்துவ அறிக்கையில மருத்துவர்கள் சொல்றாங்க, இவர் ஆறு மாதத்துக்கு விமானத்துல பயணிக்க கூடாது, அதுக்கான உடல் தகுதி இவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி செப்டம்பர் பதினான்காம் தேதி மருத்துவமனையில சொல்லப்படுது. ஆனால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, நவம்பர் மாதம் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதி இவர் இலங்கைக்கு வருவதற்கான விமான சீட்டுகளை முற்பதிவு செய்திருக்கிறார், பயணச்சீட்டுகளை முற்பதிவு செய்திருக்கின்றார். அதுக்கு பிறகு அக்டோபர் மாதம் இந்த பயணச்சீட்டை வந்து கேன்சல் பண்ணியிருக்கின்றார் என்ற விஷயம் தெரிய வந்திருக்கிறது. நேரடியாக ஒரு மருத்துவ ரிப்போர்ட் பொய் சொல்லுது அப்படின்ற விஷயத்தை இப்ப சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம், அவராகவே சிக்கி கொண்ட இடம் விமான நிறுவனத்துக்கு இவர் அனுப்பியிருக்கின்ற மெடிக்கல் ரிப்போர்ட்ல சொன்ன விஷயம், வீல் சேரோ ஆக்சிஜனோ இல்லாவிட்டால் படுக்கை வசதிகளோ தேவையில்லை, தனக்கு இன்னொருவருடைய உதவி இருந்தால் போதும் தன்னால் பயணம் செய்ய முடியும் என்று அவரே குறிப்பிட்ட விஷயம் இப்போது தெரிய வந்திருக்கின்றது. இதன் மூலமாக மாட்டிக்கொண்டிருக்கின்றார் பசில். முக்கியமாக நீதிமன்றத்துல டிஎஸ்டிஏ ஒரு விடயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். இவருடைய மருத்துவ அறிக்கைகள்ல இருக்கின்ற முரண்பாடுகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது.
இவர் விமானத்துல வர முடியாது என்று மருத்துவர்கள் சொன்னதுக்கு பிறகு டிக்கெட் எப்படி, பயணச்சீட்டை எப்படி முற்பதிவு செய்யப்பட்டது, என்ன காரணத்துக்காக முற்பதிவு செய்யப்பட்டது, இது ஏமாற்று வேலையா என்பது போல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரே மருத்துவர் ரிப்போர்ட் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நேரமும் நோய் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் கொடுத்திருக்கின்ற மருத்துவர் ஒருவராக இருக்கின்றார். அப்ப இவர் மருத்துவர் ரிப்போர்ட்ல மிகப்பெரிய தில்லாலங்கடி வேலைகளை செய்திருப்பதாக இப்போது தெரிய வந்திருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயமா இப்போது அவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரம் பசில் ராஜபக்ச உண்மையிலேயே அவருக்கு அவர் மீது என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இப்போது என்ன வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நாங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். மாத்தறையில இவர் செய்த காணி மோசடி ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மோசடி ஒன்று இடம்பெற்றது. அவருடைய மனைவியினுடைய தங்கச்சியின் பெயர்ல ஒன்றரை ஏக்கர் காணி வந்து முறையில்லாத முறையில சேகரிக்கப்பட்ட பணத்தை வச்சு, கருப்பு பணத்தை வச்சு வாங்கியிருக்கிறார். இது தொடர்பான வழக்கு தான் இப்ப வரைக்கும் நடைபெறுகின்றது. ஆனால் அந்த வழக்குக்கு அவர் ஆஜராகாமல் தான் இப்ப மாட்டிக்கொண்டிருக்கிறார். இது தவிர பசில் ராஜபக்ச மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கையில வீட்டு திட்டம் வழங்கப்பட்ட நேரம் ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டத்துல எழுபது மில்லியன் நிதியை இவர் கையாண்டிருக்கிறார் என்று. இதை விட இவருக்கு பசிலுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, மிஸ்டர் டென் பெர்சன்டேஜ் ஒரு பெயர். என்ன காரணம் என்றால், மகாவலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காலப்பகுதியில இவர் செய்கின்ற திட்டங்களுக்கு வருகின்ற திட்டங்கள்ல பத்து சதவீதம் லஞ்சமாக இவருக்கு வழங்கப்பட வேண்டும். இது பெரிய பெரிய பத்திரிகைகள்ல மிஸ்டர் டென் பெர்சன்டேஜ் என்று சொல்லி ஆர்டிக்கல் எல்லாம் வெளிவந்த காலப்பகுதி இருக்கு. இப்ப போய் நீங்க தேடி பார்த்தாலும் அதெல்லாம் பார்க்க முடியும் அவருடைய புகைப்படத்தோடு. இப்படி விஷயங்கள் பல இணையதளங்கள்ல, வெளிநாட்டில் இருக்கிற பல இணையதளங்கள்லையும் வெளியாக இருந்தது. இது தவிர லக்ஸரி வில்லா மோசடி என்ற ஒரு விஷயமும் இருக்குது. இதுல ஒன்று தசம் ஏழு மில்லியன் டாலர்கள் கையாளப்பட்டிருக்கிறது. அரசு பணத்தை பயன்படுத்தி அவருக்கென்று லக்ஸரியான வீட்டை கட்டி கொண்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இது தவிர முக்கியமான விஷயம், இது இந்த தேர்தல் காலங்கள்லையும் பேசப்பட்டது. புலம்பெயர்ந்த நாடுகள்ல இந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கக்கூடிய செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொண்டிருந்தார். அமெரிக்கா, துபாய், சிசல்ஸ் போன்ற இடங்கள்ல நடக்கின்ற நிறுவனங்கள்ல பணத்தை மறைச்சு வைக்கிறதுல பெயர் போன ஒரு நபராகவும் குற்றச்சாட்டுகள் பசில் மீது இருக்குது. இந்த பசிலுடைய பெயர் வந்து பண்டோரா பேப்பர்லையும் வெளியானது. பண்டோரா பேப்பர் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுடைய பட்டியல் வெளியாக இருந்தது. அந்த பட்டியலில் பசில் ராஜபக்சனுடைய பெயர் இருந்தது. என் பசில் மட்டும் இல்லாமல் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பல பேருடைய, எட்டு பேருக்கு அதிகமான நபர்களுடைய பெயர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டு வெளியிடுகின்ற அந்த பத்திரிகை பண்டோரா பத்திரிகையில இடம் பிடித்து அந்த நேரத்துல பரவலாக பேசப்பட்டது. இப்படி பல குற்றச்சாட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிற பசில் ராஜபக்ச இவ்வளவு காலமும் அமெரிக்காவுக்கு ஓடி ஓடி தப்பிப்பதை வழக்கமாகவே வைத்திருந்தார்.
அவருக்கு இந்த அரகல போராட்டம் இடம்பெறுவதற்கு முன்பாக, அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் போனதுக்கு பிறகு மீண்டும் நாட்டுக்கு வந்திருப்பார். கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாட்டுக்கு வந்திருப்பார். நாட்டுக்கு வந்து அரகல போராட்டம் இடம்பெறுகின்ற நேரம் நாட்டை விட்டு மீண்டும் ஓடி இருப்பார். அந்த காலப்பகுதியில் இவர் மீது சுமத்தப்படுகின்ற ஏதாவது குற்றச்சாட்டுகள், வழக்குகள் இருந்தால் உடனடியாக அமெரிக்காவில் போயிருந்திருப்பார், நாட்டுக்கு வருவது கிடையாது. ஆனால் இந்த முறை இவர் மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்கின்ற நேரத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் பசில் ராஜபக்ச. எனவே இந்த விஷயம் இப்போது அரசியலையும் சரி நீதிமன்றத்தில் நீ என்ன நீதிமன்றத்தை இது ஏமாற்றுகின்ற விடயமாக இது பார்க்கப்படும். எனவே இந்த இப்ப நீதிமன்றத்தினால் சொல்லப்பட்ட விஷயம் உடனடியாக விரிவான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாவிட்டால், இல்லாவிட்டால் இவர் செய்தது நிரூபணமாக இருந்தால் உடனடியாக இவருடைய பிணை ரத்து செய்யப்பட்டு இவரை கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும். ஆனால் என்ன இதில் ஒரு சிக்கல் என்றால், இவர் அமெரிக்காவில் இருக்கிறபடினால உடனடியாக அவரை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எந்த அளவுக்கு துரிதமாக இடம்பெறும் அப்படின்ற விஷயம் கணிக்க முடியாது. இப்ப இருக்கிற அரசாங்கம் செய்தாலும் செய்யும், இல்லாவிட்டால் இதை மும்முரமாக செய்தால் மட்டும்தான் உடனடியாக கொண்டு வர முடியும். சில நேரம் காலங்கள் ஆகலாம் என்று நம்பப்படுகின்றது. இந்த விஷயம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீதிமன்றத்துக்கு போலியான மருத்துவ சான்றுகள் சமர்ப்பிக்கப்பட்டு இப்ப மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதே போல இந்த குடும்பம் இத்தனை வருடங்களாக செய்கின்ற இந்த மோசடி குற்றச்சாட்டு, அதை மறைக்கிறதுக்காக செய்கின்ற தில்லாலங்கடி வேலைகள், இது பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.